அக்டோபர் 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை தெளிவான வானிலை அறிக்கைக்கு வரவேற்கிறேன். நான் தான் உங்கள் கோபிநாதன் பேசுகிறேன். வங்கக்கடலில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய Montha புயல் இன்று இரவு நள்ளிரவுக்குள் ஆந்திர பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அமலாபுரத்தில் கரையை கடக்க போகுது. இன்று இரவு நள்ளிரவு நேரத்தில், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் இருக்கக்கூடிய கோனசீமா மாவட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதனுடைய தலைநகரம் வந்து அமலாபுரம் தான். அந்த கோதாவரி ஆற்றுக்கரையில் போயிட்டு இன்று இரவு நள்ளிரவுக்குள் இது கரையை ஏறி இன்று நள்ளிரவுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா கரையை கடந்து விடும் இந்த Montha புயல். இந்த Montha புயலுடைய தாக்கத்தினால தற்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய புதுச்சேரி வரைக்குமே, இந்த பக்கம் புதுச்சேரி அந்த பக்கம் வேலூர் வரைக்குமே சென்னை உள்ளிட்ட ஒட்டுமொத்த பகுதிகளும் மேகக்கூட்டங்களால் சூழ்ந்திருக்கிறது. தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த Montha புயலானது மேகக்கூட்டங்களை உருவாக்கி அனுப்பிக்கிட்டே இருக்கு. இருந்தாலும் மழைப்பொழிவு மிதமான மழை தான் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்களில் மிதமான மழை தான் பெய்துகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஒரு பலத்த மழை கிடையாது. இன்று இப்ப பெய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த லேசான தூறல் மழையெல்லாம் இன்று மதியத்திலிருந்து படிப்படியாக விலகும். நமக்கு மழைப்பொழிவு இன்று மதியத்திலிருந்து மாலையிலிருந்து படிப்படியாக விலகும். ஏன்னா இந்த நிகழ்வு தொடர்ந்து இன்று இரவு நள்ளிரவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் இருக்கக்கூடிய அமலாபுரத்துக்கு போயிருது. சரியா? இந்த புயல் போகட்டும். அடுத்து நாளைக்கு எப்படி மழை எப்படி இருக்க போகுது தமிழ்நாட்டில் அடுத்தடுத்த மழைகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இப்போதே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கேரளாவில் இருக்கக்கூடிய கொல்லம், வார்க்கலா, திருவனந்தபுரம் அந்த பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு தொடங்கி பெய்துகிட்டு இருக்கு. ஏன்னா மேற்கு காற்று காரணமாக கேரளாவில் நல்ல மழைப்பொழிவு இப்போ பெய்துகிட்டு இருக்கு. கேரளாவில் பெய்து வரக்கூடிய மழைப்பொழிவு நாளை ரொம்பவே தீவிரமாகும். அதன் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலையோரங்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலையோட்ட, அதாவது நீலகிரியிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலையோரங்கள்லையும் மழையுடைய தீவிரம் கூடுதலாக நாளைக்கு இருக்கும். நாளைக்கு தென் மாவட்டங்கள்லையும் டெல்டா மாவட்டங்கள்லையும் மழை உறுதியாக நாளைக்கு இருக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு முழுவதும், நாளைக்கு புதன்கிழமை நாளைக்கு இருக்கக்கூடிய வானிலை. இந்த புயல் போயிடும், நமக்கு பாதிப்பு கிடையாது. இந்த புயல்னால எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இது போய் சேர்ந்துரும், நமக்கு மழை கிடையாது. இது இன்னைக்கு வந்து மதியானத்துக்கு அப்புறம் போயிடும். அங்கே போய் இன்னைக்கு இரவு நள்ளிரவுக்குள்ள கரையை கிடக்கும். இது தீவிர புயலோ இல்லை அங்கே எந்த மாதிரி பாதிப்பை வந்து கொடுக்க போகுதுன்னா, அங்கே போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு 100-110 கிலோமீட்டர் வரைக்கும் காற்று வீசலான்ட்டு இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. நம்ம முன்னாடியிலேருந்தே சொன்னோம் ஆந்திராவுக்கு தான் இது போகுதுன்னு. உறுதியாக ஆந்திரா போகுது. ஆந்திராவில் அமலாபுரத்தில் கோதாவரி ஆற்றில் இது கரையேறி போகுது. அவ்வளோதான். இப்போ இன்னையோடைய வானிலை அறிக்கை இதுங்க. இப்போ குறிப்பாக இப்போதைக்கு பார்க்க போனீங்கன்னா நம்மளுடைய அந்த கேரளாவில் இருக்கக்கூடிய பகுதிகளில் மழைப்பொழிவு வந்து பார்த்தீங்கன்னா பெய்துகிட்டு இருக்கு. இதன் காரணமாக, இந்த புயலின் காரணமாக கூட சொல்லலாம். ஏன்னா இந்த புயல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காற்று ஈர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்மளுடைய, அதாவது மேற்கு திசையிலிருந்து தான் தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் காற்று வந்து போயிட்டு இருக்கு. இப்போ கொல்லம், அதே போல் ஆலப்புழா, கொச்சி, அதுக்கப்புறம் வார்க்கலா, திருவனந்தபுரம் பகுதிகளில் பெய்து வரக்கூடிய மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும். கேரளாவில் பெய்து வரக்கூடிய மழைப்பொழிவு இன்று வந்து பார்த்திங்கன்னா இப்போ இன்னைக்கு பெய்கிற மழை நாளைக்கு காலையில் இன்னும் கூடுதலாக இருக்கும். கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக அதிகரித்து நாளைக்கு, அதாவது நாளைக்கு வந்து புதன்கிழமை, நாளைக்கு அதிகாலையிலேருந்து இன்னும் தீவிரமடையும். ஒரு 5 மணி 6 மணிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டு மொத்தமாக திருவனந்தபுரம், கொல்லம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆலப்புழா இந்த பகுதியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா மழையுடைய தீவிரம், கொச்சி இந்த பகுதியில் எல்லா இடத்துலையுமே, திருச்சூர் இது வரைக்குமே மழையுடைய தீவிரம் நாளைக்கு கூடுதலாக இருக்கும். அந்த தாக்கத்தினால நம்மளுடைய அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையோரங்களாக இருக்கக்கூடிய நீலகிரி, அதுக்கப்புறம் வால்பாறை, மூணாறு, அப்புறம் போடி நாயக்கனூர், ராஜபாளையம் இந்த பகுதியிலலாம் மழையுடைய தீவிரம் நாளைக்கு நமக்கு கூடுதலாக இருக்கலாம். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மதியான நேரத்தில் பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஒரு காலை மதியானம், அதாவது நாளைக்கு ஒரு மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கன்னியாகுமரி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், அதுக்கப்புறம் ராமநாதபுரம் மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், மதுரை மாவட்டம், தேனி மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், அதுக்கப்புறம் இந்த பகுதிகள் புதுக்கோட்டை, அதுக்கப்புறம் இந்த பகுதியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து மழைப்பொழிவு கொஞ்சம் கூடுதலாக இருக்கலாம். நாளைக்கு ஒரு நாள் மட்டும். ஏன்னா இங்கே போகிறனால நமக்கு மழைப்பொழிவு நாளைக்கு கூடுதலாக இருக்கும். நாளைய பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டங்களில் உறுதியாக மழை இருக்கும். அதாவது புதுக்கோட்டை, மன்னார்குடி, தஞ்சாவூர், கும்பகோணம், திருச்சி உட்பட திண்டுக்கல்லேருந்து நம்மளுடைய புதுக்கோட்டை மாவட்டத்தோட கடலோரம் வரைக்குமே காலையில் கேரளாவில் நாளைக்கு தொடங்கக்கூடிய மழைப்பொழிவு மாலை நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாகப்பட்டினத்தில் வரைக்கும் அந்த மேகம் வந்து ஒரு நல்ல மழைப்பொழிவை நாளைக்கு கொடுக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நாளையுடைய வானிலை அறிக்கை. அதுக்கப்புறம் நமக்கு படிப்படியாக மழையுடைய தீவிரம் விலகும். பெரிய லெவலில் மழைப்பொழிவு இருக்காது. நவம்பர் 10ஆம் தேதிக்கு அப்புறம் தான் பெரிய மழைப்பொழிவு இருக்கும். நாளையுடைய வானிலை அறிக்கை நம்ம சொல்றது, நாளைக்கு உறுதியாகவே டெல்டா மாவட்டங்களில் தஞ்சாவூர், பட்டுக்கோட்டை, மன்னார்குடி, கும்பகோணம் இந்த பகுதிகள் நாளைக்கு நல்ல மழைப்பொழிவை பெறப்போகிறது. காரைக்குடி, இந்த மணப்பாறை இந்த பகுதியிலலாம் நாளைக்கு வந்து நல்ல மழைப்பொழிவு இருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வானிலை செய்தி. தென் மாவட்டங்கள்லையும் இருக்கும், கேரளாலையும் இருக்கும். நம்மளுடைய ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள், நான் சொன்ன மாவட்டங்கள் எல்லாத்துலேயுமே மழைப்பொழிவு நாளைக்கு இருக்க போகுது. நாளையோடைய வானிலை அறிக்கை இதுதான். அதே வேளையில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேகக்கூட்டங்கள் இப்போது இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே மேகமாக இருக்குது நாகப்பட்டினம் வரைக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா போயிடும். இந்த புயல் போனதுக்கப்புறம் நமக்கு பாதிப்பு கிடையாது. இந்த புயல் போய்விடும். நாளைய பொறுத்த வரைக்கும் நம்ம கேரளாலையும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தென் மாவட்டத்திலையும் டெல்டா மாவட்டங்கள்லையும் மழை உறுதியாக இருக்கும். சரியா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தொடர்ந்து நம்மளுடைய வானிலை செய்தியோட இணைந்திருங்கள். நம்மளுடைய WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெல்டா மாவட்ட விவசாயிகளே, நாளைக்கு ஒரு நாள் மட்டும்தான் உங்களுக்கு மழை. அதனால பாதிக்கக்கூடிய மழை கிடையாது. நீங்கள் விவசாய பணிகள்லாம் நாளை ஒரு நாள் மட்டும், நாளை மாலை வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா வேலையும் தொடங்கலாம். பெரிய லெவலில் நாளைக்கு மழை பெய்யுமான்னு கேட்டிங்கன்னா வரும், மழை இருக்குது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் இந்த காற்று ஈர்ப்பு காரணமாக நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உறுதியாக இரவிலிருந்து இப்போ பெய்யுது. கேரளாவில் மழை பெஞ்சிட்ருக்கு. அது படிப்படியாக நாளைக்கு அதிகரித்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த மாவட்டங்களிலே நல்ல மழைப்பொழிவை நாளைக்கு கொடுக்கலாம். நாளைக்கு ஒரு நாள் மட்டும்தான், அதுக்கப்புறம்லாம் மழை இல்லை. நன்றி, வணக்கம், thank you.